பொதுவாக வந்து சிறை காவலர்களுக்கும் காவல்துறை காவலர்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குது. காவல்துறை காவலர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த கைதியை க கைது செய்கிறது, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறது, அவங்கள கொண்டு வந்து சிறையில் ஒப்படைச்சோன்னா அவங்களோட உறவு முடிஞ்சிருது. ஆனால் அந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டவங்களோட அல்லது வழக்கு தொடுக்கப்பட்டவங்களோட ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் சிறை காவலர்கள் தான் கூடயே இருக்க வேண்டியது. இன்னும் சொல்ல போனோம்னா காவல்துறை காவலர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் தான் பணி. ஆனால் சிறை காவலர்களுக்கு முழுக்க முழுக்க குற்றவாளிகள் மத்தியில் தான் பணி. குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அல்லது குற்ற பின்னணி உள்ளவங்களோட மட்டும்தான் அவங்களோட பணி. அவங்களுக்கு பொதுமக்களுக்கான பணி கிடையாது. காலம் பூரா நாற்பது ஆண்டு காலம் யாரோட உறவாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சிறைவாசிகளோட, அதாவது குற்றம் சூழலில் இரு இருக்கக்கூடிய மனிதர்களோட தான் இருக்க வேண்டியது. அப்போ அவங்களுக்கு கூடுதல் சுமை இருக்குது. பெரிய மன உளைச்சலுக்கு ஆளான அவங்களாகவும் இருப்பாங்க. இது வந்து க காவல்துறைக்கு இல்லாத ஒரு பிரச்சனை.